ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கோவில் பிரசாதம். மணக்க மணக்க ருசிக்க ருசிக்க அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பிரசாதம். கோவில் புளியோதரை. புளியோதரை ஒரு நாள் கழித்து சாப்பிட்டாலும் இதோட சுவை கூடுமே தவிர குறையாது. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீட்லேயே கோவில் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், இதே மாதிரி அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் நாலு ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம், பதினஞ்சு வரமிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது நம்ம எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே தான் வறுத்துருக்கோம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சிட்டு வந்துட்டு இதை ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வேணுன்ற போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பொடி தான் கோவில் புளியோதரைக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கோவில் புளியோதரைக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
இதெல்லாம்
எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வரமிளகாய் அஞ்சு வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். என்னோடய மிளகாயில் வந்து காரம் கம்மியாக இருக்குது, அதனால் அதிகமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சேர்த்து, அதுவும் வறுத்த வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்த புளியை வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு வருது. இப்போ குழம்பு கொதிச்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பொடியை வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மள புளியோதரை குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கோவில் புளியோதரைக்கு பச்சரிசியில் தான் செய்யணும். பச்சரிசியை வந்து நல்லா உதிரியாக இந்த மாதிரி வடித்து வச்சுக்கலாம். சாப்பாடு ஆறுனதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு தேவையான அளவு புளியோதரை பேஸ்ட் போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா உதிரியாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ சூப்பரான கோவில் புளியோதரை வந்து ரெடி ஆச்சு. இது ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. இதுக்கு நான் சைடிஷாக வந்து உருளைக்கிழங்கு தான் செஞ்சுருந்தேன். இதோட ரெசிபியை வந்து நம்ம வீடியோவில் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.